ஹாய், எப்படி இருக்கீங்க? இப்போ வந்து நம்ம ஃபேஸுக்கு அப்ளை பண்ணுவோம்ல, ஃபேஸுக்கு உள்ள க்ரீம் நம்ம சொல்லலாம். டே க்ரீம், நைட் க்ரீம் உள்ளது. சில பேர் ரொம்ப வந்து அவங்க கலரை வச்சே ரொம்ப இது பண்ணுவாங்க, ரொம்ப மனசு கஷ்டப்படுவாங்க. அவங்களுக்கு வந்து நான் வந்து க்ரீம் வந்து டே க்ரீம், நைட் க்ரீம் வந்து சொல்யூஷன் சொல்லலாம் அப்படின்ட்டு இருக்கேன். நீங்கள் வந்து டே க்ரீம், நைட் க்ரீம் வாங்கி கிளென்சிங் யூஸ் பண்ணுங்கள். ஃபேஸுக்கு வந்து சோப் ரொம்ப யூஸ் பண்ணாதீங்க, கிளென்சிங் யூஸ் பண்ணுங்கள். அந்த நம்ம வந்து ஃபேஸ் வந்து அவ்வளோ இதாக இருக்கும், நல்லா இருக்கும், ப்ரைட்டாக இருக்கும். டே க்ரீம், நைட் க்ரீம் எல்லாம் வந்து நான் வந்து கொடுக்குறேன், தேவைன்னா வாங்கிக்கோங்க. ராயல் வில்வெட் இது வந்து நிறைய இடத்துல கிடைக்காது, ஒரு சில இதில் தான் கிடைக்குது. நாங்கள் சொல்லி வச்சு நாங்கள் வாங்கி நான் கொடுக்குறேன். ஏன்னா இது நான் வந்து யூஸ் பண்ண பிறகு தான் நான் சொல்கிறேன். ஒரு 6 மந்த் யூஸ் பண்ணி அப்புறம் சொல்கிறேன். என்னுடைய ஃபேஸுக்கே நான் வந்து டே க்ரீம், நைட் க்ரீம் நான் இதை யூஸ் பண்ணுறேன். என்னுடைய ஃபேஸ் வந்து ரொம்ப இந்த சைடெல்லாம் ரொம்ப பிளாக் கலரில் இருக்கும், அதெல்லாம் வந்து ரிமூவ் ஆகிருக்கு, தெரியுதா? லைட்டாக தான் இப்போ இதில் இருக்குது. நான் அதுதான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். என்ன இருக்கா, எனக்கு வந்து ரொம்ப ஃபேஸ் வந்து பிரைட்னஸும் கொடுத்துருக்கு, ரொம்ப கிளியராகவும் இருக்குது, நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது. எந்த அலர்ஜி சைடு எஃபெக்ட் எதுவுமே கிடையாது. இன்னொரு விஷயம், எந்த க்ரீமாக நீங்கள் வாங்கினாலும் நம்ம ஃபேஸுக்கு அந்த க்ரீம் செட் ஆகுமான்னு பார்த்துக்கோங்க. அது எப்படின்னா வந்து ஸ்கின் வந்து நிறைய வெரைட்டி இருக்கும், ரொம்ப ஹார்டாக இருக்கும், ரொம்ப சாஃப்டாக இருக்கும், ஆயில் ஸ்கின்னாக இருக்கும். அதனால் உங்கள் ஸ்கின்னுக்கு எந்த க்ரீம் போட்டால் நம்ம ஸ்கின்னு வந்து ஏற்றுக்கும், அந்த க்ரீமை மட்டும் வாங்கி போடுங்க. கடையில் அது இதுன்னு கொடுக்குறாங்கன்னு வாங்காதீங்க. ஒரு பியூட்டிஷியன்கிட்டயோ இல்லைன்னா ஒரு டாக்டர்கிட்டயோ போய் கன்சல்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அந்த க்ரீமை யூஸ் பண்ணுங்க, ஓகேவா? அதுதான் உங்களுக்கு உங்கள் ஃபேஸ் வந்து நல்லாயிருக்கும். இல்லைன்னா வந்து நீங்கள் வந்து ஏதாவது நீங்கள் யூஸ் பண்ணிவிட்டு அங்கே அலர்ஜி இங்கே அலர்ஜி அப்படின்னு சொல்கிறதுனால நிறைய எனக்கு அதுதான் வரும். நாங்கள் அதுக்குள்ளே ட்ரீட்மெண்ட் க்ரீம் எல்லாம் போட்டு நாங்கள் சொல்யூஷன் கொடுக்குறோம். ஏன்னா அது வேண்டாம், உங்களுக்கு வந்து ரொம்ப ஃபேஸு ரொம்ப வந்து இதாயிரும், ரொம்ப அலர்ஜி ஆகி பிம்பிள்ஸ் வர்றது, ஹீட்டு உள்ளதெல்லாம் இதாயிரும். நிறைய வந்து இதில் வேலை பார்க்குறவங்க, நம்ம வந்து கம்பெனியெல்லாம் வேலை பார்க்குறாங்கல்ல, சீட்டா அந்த ஹீட்டில் இருந்து அவங்கெல்லாம் அடிக்கடி தண்ணி குடிச்சிக்கிட்டே இருங்க. வந்து அது ரொம்ப ஃபேஸ் வந்து ஃபுல்லாக பிம்பிள்ஸ் எரேஸ் ஆயிரும், ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அதெல்லாம் வந்து நீங்கள் தண்ணி நிறைய குடிங்க. ஏய் மழையாக இருக்குது, தண்ணி தாகம் இல்லை, வேண்டாம், அதை குடிங்க. தண்ணி வந்து நம்ம உடம்புக்கு ரொம்ப முக்கியம், தண்ணி குடிங்க. அதை நீங்கள் தண்ணி குடிச்சிட்டே இருந்தீங்கனாலே உங்களுக்கு பிம்பிள்ஸ் எரேஸ் ஆகாது. ரொம்ப பிம்பிள்ஸ் வந்துட்டு உங்களுக்கு தான் கஷ்டம். உங்கள் ஃபேஸ் வந்து குழி குழியாக இருக்கும். நீங்கள் வந்து நான் ரொம்ப வந்து எனக்கும் இப்படி தான் இருந்து நான் வந்து நிறைய விஷயங்கள் நான் மாற்றிருக்கேன். அதனால வந்து நான் இப்போ வந்து ரொம்ப அடிக்கடி தண்ணி குடிப்பேன். அதனால் எனக்கு ஃபேஸில் வந்து எந்த பிம்பிள்ஸ் எதுவுமே இல்லை. நான் எந்த க்ரீமும் யூஸ் பண்ணல, ஓன்லி பவுடர் மட்டும் போட்டிருக்கேன். ஏன்னா வந்து எனக்கு தெரியுதா, நான் எதுவுமே யூஸ் பண்ணலை.
என் ஃபேஸுக்கு இந்த பிளாக்கில் இந்த இதெல்லாம் பிம்பிள்ஸ் எரேஸ் ஆனது இன்னும் கிளியர் ஆயிருக்கா. இந்த day cream night cream use பண்ணி எனக்கு கம்ப்ளீட்டாக எல்லாமே கிளியர் ஆகுது. நான் எதுவுமே யூஸ் பண்ணல. நான் வெறும் பவுடர் போட்டு ஒரு பொட்டு வச்சுருக்கேன், லிபாம் போட்டிருக்கேன், அவ்வளோதான். எந்த இதுவுமே நான் யூஸ் பண்ணலை. நீங்களும் வந்து நிறைய தண்ணி குடிங்க. நிறைய வந்து கடையில் வந்து அந்த நிறைய க்ரீமெல்லாம் இருக்குது, அதெல்லாம் வாங்காதீங்க. உங்கள் ஃபேஸுக்கு எந்த க்ரீமும் கரெக்டாக வந்து செட் ஆகுமோ அதை வாங்குங்க. அதுதான் உங்களுக்கு கரெக்டாக. நான் இன்னொரு நாள் வந்து என்னுடைய பார்லர்லலாம் உங்களுக்கு வந்து நல்லா ரெடி பண்ணிவிட்டு உங்களுக்கு நான் வந்து அப்டேட் கொடுக்குறேன். எல்லாமே வந்து க்ரீம்ஸ் வந்து உங்களுக்கு வேணும்னா, டே க்ரீம் நைட் க்ரீம் வேணும்னா நான் வாட்ஸ்அப் நம்பர் நான் ஏற்கனவே கொடுத்துருக்கேன். நீங்கள் அதிலே கால் பண்ணி கேட்கலாம் க்ரீம்குள்ளது. ஓகேவா? நான் இதுக்கு வேறு நம்பர் வந்து ரெடி பண்ணி கொடுக்கலான் இருக்கேன். சரியா? அதனால வந்து நம்ம உடம்பையும் நம்ம எல்லாத்தையுமே நம்ம நல்லா பார்த்துக்கிட்டோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். கரெக்டாக இருங்க, கரெக்டாக மெயின்டைன் பண்ணுங்க, ரொம்ப இது பண்ணாதீங்க. அப்புறம் நம்ம வந்து மேக்கப் பண்ணுறாங்க தெரியுமா, ரொம்ப மேக்கப் எல்லாம் பண்ணி ஃபேஸ் இதெல்லாம் பண்ணும்போது கிளியர், இது வந்து மேக்கப் கிளியரிங் தெரியுதா? வாட்டர் மாதிரி தான் இருக்கும். நீங்கள் எந்த வாட்டர் இது போட்டாலும் கூட, இது போட்டால் கூட, இது போட்டால் சூப்பராக கிளியர் ஆயிரும். போட்டு வாஷ் பண்ணிவிட்டு இந்த காட்டன் இருக்குல்ல, அதில் வச்சு தொட்டி கிளியர் பண்ணிட்டு யூஸ் பண்ணுங்க.